வணக்கம் மக்களே. பொதுவா ஒரு ஷோ வந்து அது பாட்டுட்டு போகட்டும் அப்படின்னு உண்மையா விட்டா கண்டிப்பா அந்த ஷோ வந்து நல்லா இருக்கும். ஆனா சில பேரை கொண்டு போகணும், அதுக்காக வேலைகள் பண்ணணும் அப்படின்னு பண்ணா அந்த ஷோ வந்து குப்பையா தான் போகும், மக்கள் வந்து மதிக்க மாட்டாங்க. அதற்கு உதாரணம் இந்த Bigg Boss Tamil season seven. முக்கியமான காரணம் இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் இந்த மூணு இந்த மூணுக்கு தேவைப்பட்ட நபர்கள் பிக் பாஸ் டீமுக்குள்ள இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபேவர்சம், குரூப்பிசம், நாப்பட்டிசம் இப்படின்னு நிறைய இருக்கு. அண்ட் கமல்ஹாசனோட ரெக்கமெண்டேஷன்ல மாயா வந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த நிக்ஷன் அண்ட் ரவீனா ஆல்சோ அவருடைய ரெக்கமெண்டேஷன். ஸோ இப்படியான ஃபேவர்சம், குரூப்பிசம் இருக்கிறபடியாலே இந்த கிரியேட்டிவிட்டி டீமுக்கு இந்த ஏன்னா இப்போ ஐஸ்வர்யா ராய் அவர்களுடைய கேரக்டரை மாயாவுக்கு கொடுத்து அந்த கேரக்டரை அந்த அம்மா கேவலப்படுத்திச்சு. ஸோ மாயாவோட திறமை அவ்வளவுதான், சரிங்களா? அப்போ டாஸ்கை கொடுத்து இந்த அம்மா பண்ண முடியலைன்னா இன்னும் இந்த அம்மா டேமேஜ் ஆகும். அதனாலேயே இந்த சீசன்ல வந்து டாஸ்கஸை வந்து பாத்தீங்க அப்படின்னா மாயா இந்த டாஸ்க் பண்ணுவாவா, இவங்க இதுக்கு இந்த டாஸ்க்கை கொடுக்கலாமா அப்படின்ற ரீதியிலே டாஸ்க் எல்லாம் வைக்காம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஃபேவர்ஸமா மாயாவை ஃபைனலுக்கு கொண்டு போகணும், இந்த டொப் ஃபைவ்க்குள்ள இந்த பூர்ணிமா நிக்ஷன் இருக்கணும். அதுக்காகவே இந்த சில விடயங்கள் நடக்கின்றபடியா நடத்தப்படுகின்றபடியா இந்த ஷோ வந்து ரொம்ப கேவலமா போய் கொண்டிருக்கு மக்களே, சரிங்களா? சரி, அப்படி இருந்தும் மக்கள் பார்க்கறதுக்கு காரணம் ஒரே ஒரு நம்பிக்கை, அர்ச்சனா அவர்கள் வெற்றி பெறணும், அவங்களோட கையில் அந்த டைட்டில் போகணும் அப்படி என்பதான். Because is the only one deserve the title, சரிங்களா? ஓகே, அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்களை பார்க்க போற வரப்போகின்ற நபர் யாரு, எத்தனை பேர் வரப்போறாங்க அப்படின்ற கேள்வி வந்து சோசியல் மீடியாவில் போய் கொண்டிருக்கு. அப்போ நம்ம முக்கியமான விடயங்களையும் நம்ம அர்ச்சனா அவருடைய ரசிகர்கள் பல பேர் வந்து அதை சொல்லணும் அப்படின்னாங்க. ஸோ அந்த வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது இந்த வார நாமினேஷன், அதில் நடந்த ஒரு கேவலமான விடயம், அதையும் வந்து பார்க்கலாம். அப்புறம் அர்ச்சனா அவர்களுடைய சிறப்பான பதிலடி, இந்த மூன்று விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பல பேருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா அவர்களை பார்க்க வருகின்ற நபர் நபர்கள் யார் அப்படின்னா ஒரு அப்டேட் வருது, ஃபிஃப்டி பர்சன்ட் கன்ஃபார்மாக இருக்க சான்ஸ் இருக்கு. இந்த வீக் வந்து ஃப்ரீ டாஸ்க் வீக் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொதுவாக எண்பத்தி நாலாவது நாள்லேருந்து தொண்ணூற்றி ஓராவது நாள், இல்லை அப்படின்னா இந்த எழுபத்தி ஏழாவது நாள்லேருந்து எண்பத்தி ஏழா எண்பத்தி நாலாவது நாள், பன்னெண்டாவது வீக் பதிமூணாவது வீக்கில் தான் ஃப்ரீ டாஸ்க் வரும். ஸோ இது வந்து பன்னெண்டாவது வீக்கு. ஸோ இந்த வீக் வந்து ஃப்ரீ டாஸ்க் வரும் அப்படின்றதான் ஃபிஃப்டி பர்சன்ட் வருகின்ற அப்டேட், சரிங்களா? ஆனால் நடக்கிற விடயங்களை பார்த்தா, ஏன்னா இது மாயாவோட சீசன் ஆச்சே, அதனாலேயே எல்லாம் மாயாவுக்காக பண்ணி கொண்டிருக்காங்க. இன்னொன்று ஃப்ரீ டாஸ்கில் வந்து மாயாவுக்கு வந்து மக்களிடம் வந்து அந்த ஒரு எமோஷ்னலி ஒரு அட்டா ஒரு அட்ராக்ட் உண்டு, ஒரு பரிதாபம் ஒன்று கிடைக்கிற மாதிரி நிறைய நாடகங்கள் நாடக கலைஞர்களை செட் பண்ணி, அதாவது என்ன சொல்லலாம், மாயா நல்லவங்க தெரியுமா, எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க தெரியுமா, அவங்க யார் தெரியுமா அப்படின்ற மாதிரியான கேவலமான பெர்ஃபார்மன்ஸுக்கெல்லாம் இந்த ஆடிஷன் வந்து நடக்கலாம் கேள்விப்பட்டேன். சரிங்களா? ஸோ அதாவது இந்த பார்க்க வரும் நபர்கள், மாயாவை பார்க்க வருகின்ற நபர்கள் பயங்கரமாக ஒரு கதையை சொல்லி சீன் போட்டு அழுது நம்ம மக்களை சென்டிமெண்ட்டை அட்டாக் பண்ணுறதுக்கு இந்த மாயா, நிக்ஷனு, பூர்ணிமாவை பார்க்க வர்றவர்கள் பயங்கரமான கதை பெர்ஃபார்மன்ஸோட வருவாங்களா. மக்களே உஷாரா இருங்க. சரி விடுங்க. சரி அப்படி இருக்கக்குள்ள இப்போ ஃப்ரீ டாஸ்க் அப்படின்னா நம்ம அர்ச்சனா அவர்களை பார்க்க யார் வருவாங்க அப்படின்னா மேபி அவங்களுடைய அப்பா அம்மா வரலாம், இல்லை அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து வரலாம். பட் நம்ம ரசிகர்கள் சொல்ற விடயம் என்ன அப்படின்னா யார் வந்தாலும் அர்ச்சனா அவர்களிடம் வெளியில நடக்கிறத கண்டிப்பா சொல்லணும். எவ்வளவு கோடி மக்கள் அவங்க வின் பண்ணணும் என்பதற்காகவே இந்த ஒரு நெகட்டிவ் நெகட்டிவிட்டி வாய்ந்த ஒரு சீசனை, நியாயமே இல்லாம இந்த மாயாவுக்காக நடத்தப்படுகின்ற அந்த சீசனை மக்கள் வந்து பொறுமையா பார்க்க காரணம் அர்ச்சனா அவர்கள் வெற்றி பெறணும். அவங்களுக்காக அவங்க ஒரே ஒரு நபர் அந்த அர்ச்சனா அப்படின்னு ஒருத்தருக்காக தான் மக்கள் வந்து பார்க்குறாங்க இவ்வளோ நெகட்டிவிட்டி நிறைந்த சீசனை. ஸோ அர்ச்சனாக்கு இருக்கிற சப்போர்ட்டை வந்து பார்க்க போறவர்கள் அவங்க கிட்ட சொல்லணும். எக்காரணம் கொண்டும் இந்த பணத்தை எடுக்கிறதோ இல்லை நடுவில் போகிறதோ அவங்க திங்க் பண்ணக்கூடாது. அவங்க இருந்தாலே போதும், வீட்டுக்குள்ளே இருந்தாலே போதும், அவங்க தான் டைட்டில் வின்னர். இதை வந்து அவங்க சொல்லணும். அதே நேரத்தில் அவங்கள டவுன் பண்ண நடக்கிற வேலைகள் அதையும் வந்து சொல்லணும் என்பதுதான் ஒட்டுமொத்த அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்களோட விருப்பம். சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா அசீம் அவர்களுடைய நண்பர் போன வாட்டி போனாரு, அவரும் வந்து சொல்லியிருக்காரு. சீசன் ஃபைவ்ல ராஜு அவர்கள், ராஜு அண்ணா அவர்களுடைய அம்மாவும் ஒய்ஃபும் போய் வந்து அப்படியே நடக்கிறத சொல்லிவிட்டார்கள். ஒய்ஃப் வந்து அந்த பெட்ரூம்ல வச்சு சொல்லுவாங்க. அப்புறம் ரா ஆரி அவர்களுடைய ஒய்ஃப் அவங்களும் வந்து சொல்லுவாங்க, வெளியில ஆரிக்கு இருக்கிறது இதை வந்து அப்படியே சொல்லுவாங்க. அண்ட் சீசன் டூல ரித்விகா அவர்கள் அவங்களுடைய ஃபேமிலியும் வந்து அந்த அதில் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால டைட்டில் வின் பண்ண நபர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் உள்ளுக்குள்ள வரைக்குள்ள வெளியில என்ன நடக்குது அப்படி என்பதை சொல்லி பூஸ்ட் பண்ணியிருக்கார்கள். முக்கியமாக நம்ம அர்ச்சனாக்கு இது தேவை. ஸோ அர்ச்சனா அவர்களை பார்க்க வருபவர்கள் இந்த தகவலை மறக்காம சொல்லணும் என்பதுதான் ஒட்டுமொத்த அர்ச்சனா மேம் ரசிகர்களோட ஒரு ரிக்வெஸ்ட். சரிங்களா? ஓகே சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாமினேஷன் பிக் பாஸ் வரலாற்றில் பன்னெண்டாவது வீக்கில் மூணே மூணு பேர் தான் நாமினேஷனில் வந்திருக்கு. விசித்ரா அவர்கள், அப்புறம் வந்து விக்ரம், அப்புறம் ரவீனா. சரிங்களா? ரெண்டு ஓட் எடுத்த எல்லாமே வந்து விசித்ரா அவர்களுக்கு, ரவீனாக்கு அஞ்சு ஓட், விக்ரமுக்கு நாலு ஓட், விசித்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓட்டுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து இந்த மூணு பேர் மட்டும்தான் வந்திருக்கு. ரெண்டு ஓட்டு எடுக்கவங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அவங்களோட பேர்லாம் வரல. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ மாயாக்கும் விசித்ராக்கும் ஒரு ஃபைட் வரும். அதில் மாயா சொல்லுவாங்க, நீங்கள் இதன் விளைவுகளை வந்து எதிர்கொள்வீர்கள்னு. அப்புறம் யுகேந்திரன் டைம் இதே மாதிரி தான் மாயா அந்த வீக் சொல்லும், நீங்கள் இந்த வீக் எவிட் ஆவீங்கன்னு எவிட் ஆகும். பிரதீப் அவர்கள் மாயாவை எதிர்த்தாங்க, பிரதீப்புக்கு ரெட் கார்டு. ஸோ இந்த சீசன் எப்படி போகுது அப்படின்னா, கமல்ஹாசன் மாயாவுக்கு ஃபேவர்ஸம் பண்ணுறாரு. அவர் தான் டைரக்டாக ரெக்கமெண்டேஷன் பண்ணது. மாயாவோட தோழிகள் வந்து உள்ளுக்குள்ள இருக்காங்க பெரிய பதவிகள்ல. அப்போ இது வந்து மாயாவை தொட்ட நீ கெட்ட அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் போய்கொண்டிருக்கு, கேவலமா போய்கொண்டிருக்கு. என்னங்கடா டே அப்படின்ற மாதிரி தான் கிடைக்கும் மக்களே, சரிங்களா? இதுதான் ரீசன். பன்னெண்டாவது வீக்கு மூணே மூணு பேர் தான் நாமினேஷன், ஓப்பன் நாமினேஷன் வரணும் மக்களே. ஸோ இப்படி ஃபேவர்ஸும் இப்படி இருந்துச்சுன்னா எங்க சீசன் ஹிட் ஆகும்? தெலுங்கு பிக் பாஸை பார்த்தாவது ஒரு பாடம் எடுக்க வேணாமா? நான் சார் எல்லாரும் போல்றாங்க இல்லை, இப்போ நம்ம சம்பளம் வாங்குறோம் அப்படி என்னத்தை சொல்றது மக்களே, சரிங்களா? ஃபுல்லாவே இந்த மாயாவை கொண்டு போறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவனுங்க பண்ணிக்கொண்டே இருக்கானுங்க. அதுதான் இந்த நாமினேஷன்ல மூணு பேர் வந்துச்சு, சரியா? சரி, இதுல ரவீனா வெளியில போனா எனக்கு சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம். Let's see. So இது வந்து நாமினேஷன். இது அது ஏன் மூணு பேர் அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. காரணம் வந்து எல்லாம் மாயாவை கொண்டு போறதுக்கு ஏற்ற மாதிரியும், மாயாவை பகைக்கும் நபர்களை மிரட்டுவதற்காகவும் இல்லை வெளியில போடுறதுக்காகவும் நடக்கின்ற சதி வேலை தான் இந்த இது. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்று காலையில் ஒரு டாஸ்க் ஒன்று வச்சது, இந்த டைட்டில் வின் பண்ண தகுதி இல்லை யார் அப்படின்னு. அதில் அர்ச்சனா அவர்கள் கரெக்டாக சூஸ் பண்ணியிருந்தாங்க விக்ரம் அப்படின்னு. ஏன்னா விக்ரமுக்கு சொல் புத்தியும் இல்லை, செயல் புத்தியும் இல்லை. அவ்வளவுக்கா கமல்ஹாசன் வந்து இந்த சீசன்ல அட்வைஸ் பண்றதே ஒரு அதிசயம் தான். ஏன்னா மாயா மயக்கத்துல இருந்து அவர் வெளியில வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த சீசன்ல. அப்படி இருந்தும் அந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த வீக் வந்து வெளியில வந்து ஒரு அட்வைஸை கொடுக்கிறாரு. அதை கூட புரிஞ்சு கொள்ளாம திரும்பவும் அங்க அடிமையா தான் வேலை செய்யுது. அப்ப மக்களோட தாட்ஸ் அர்ச்சனா அப்படியே சொன்னாங்க, அவர் வந்து எதுவுமே பண்ணல, சில பேருக்கு கீழே இருந்து ஒர்க் பண்றாரு அப்படின்னு நிறைய அழகா சொன்னாங்க. மக்களோட கருத்தை அப்படியே சொன்னாங்க, அவர் வெற்றி வெற்றி பெற தகுதி இல்லை அப்படின்னு. அகெயின் வந்து அர்ச்சனா அவர்கள் எந்தவித வன்மமும் இல்லாம அந்த ஷோவில் எது எப்பப்ப பேசணுமோ எது எப்பப்ப செய்யணுமோ அதை கரெக்டாக அவங்க பண்ணியிருந்தாங்க. பார்க்க சிறப்பாக இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நான் பேச வந்த இந்த மூன்று விடயங்களை பேசியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் ஓட் யாருக்கு போடணும் அப்படின்னு சில பேர் கேட்டீங்க, அது அர்ச்சனா அவர்கள் நாமினேஷன் இல்லை. ஸோ உங்களுடைய இஷ்டம், சரிங்களா? உங்களுடைய விருப்பம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரவீனா வெளியில் போனால் அது வந்து ஒரு என்ன சொல்லுங்க, நம்ம பண்ண வேண்டிய வேலை. ஏன்னா பிரதீப் அவர்கள் விடயத்தில் ரவீனா வந்து ஒரு முக்கியமான ஒரு பொய் சொன்ன ஒரு ஆள், மனசாட்சியே இல்லாமல் ஒரு பொய் சொன்ன ஒரு ஆள். அப்படி பொய் சொல்லி போட்டு எந்த விதமான அந்த குற்ற உணர்வும் இல்லாமல் தெரியுது. மனுஷங்களா இருந்து மிருகங்களுக்கே குற்ற உணர்வு இருக்கு மக்களே. அஞ்சு அறிவு இருக்கிற மிருகங்களுக்கே வந்து ஏதாவது தப்பு பண்ணா அதை அந்த கில்டினஸ் வந்து இருக்கும். இந்த அம்மாவுக்கு அது எல்லாமே இல்லை. இப்படிப்பட்டது வந்து இந்த ஷோல இருக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய விருப்பம். முடிஞ்சா ரவீனாவை எவிக்ட் பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணுங்க. என்னுடைய தரப்புல இருக்க நண்பர்கள், college students, workers, friends, families, அவங்க அப்படிதான் ஓட் போடுறாங்க. ரவீனாவை வெளியில அனுப்பணும்னா யார் யாருக்கு ஓட் போடணுமோ அதை தான் போடுறாங்க. Let's see, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.